வட்டி இல்லாமல் கடன் வழங்கும் இஸ்லாமிய வங்கி – கம்யூனிஸ்ட் ரஷ்யாவில் தொடக்கம். ரஷ்யாவில் இஸ்லாமிய வங்கி அறிமுகம். செப்டம்பர் ஒன்று முதல் இரண்டு ஆண்டுகளுக்கு சோதனை அடிப்படையில் தொடக்கம். ரஷ்யாவில் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து கோடி இஸ்லாமியர்கள் வசிக்கின்றனர். மொத்த மக்கள் தொகையில் பத்து சதவிகிதம் இஸ்லாமியர்கள். நான்கு பிராந்தியங்களில் இஸ்லாமியர்களே பெரும்பான்மை. தனியார் இஸ்லாமிய நிதி நிறுவனங்கள் ஏற்கனவே உள்ளன. அரசு சார்பில் முதன்முறையாக இஸ்லாமிய வங்கி அறிமுகம். இஸ்லாமிய வங்கி வாடிக்கையாளர்களுக்கு வட்டி இல்லாமல் கடன் வழங்குகிறது. மது, புகையிலை மற்றும் சூதாட்டம் போன்ற தொழில்களுக்கு கடன் இல்லை. இஸ்லாம் அனுமதித்த தொழிலை செய்பவர்களிடமிருந்து டெபாசிட் பெறப்படும். இஸ்லாம் அனுமதித்த தொழில்களுக்கு மட்டுமே கடன் வழங்கப்படும். லாப நஷ்டத்தில் முதலீட்டாளர் கடன் பெறுபவருக்கு சம பங்கு இருக்கும். வங்கியின் நிர்வாகத்திற்கு தேவையான கட்டணம் இதில் பிடித்தம் செய்யப்படும். பொருளாதார நெருக்கடியால் இஸ்லாமிய வங்கிக்கு அனுமதி. வளைகுடா நாடுகளில் இருந்து இஸ்லாமிய வங்கிக்கு முதலீட்டாளர்கள் வருவார்கள் என எதிர்பார்ப்பு. இஸ்லாமிய வங்கியால் ரஷ்ய முஸ்லிம்கள் மகிழ்ச்சி.